ஒரு வார்த்தை சொன்னா இந்த காட்சியை பார்க்கறதுக்கு சில பேர் செத்து வைகுண்டம் போறான், சில பேர் காற்றுல போய் உட்கார்ந்து தவம் பண்றான், சில பேர் நெருப்புல நிற்கிறான். ஆனா நான் ஒண்ணுமே செய்யாம உன்னை பார்த்துட்டேன். ஒண்ணுமே செய்யாம இல்ல, அவன் வாழ்நாள்லாம் செஞ்ச தர்மம் அவனை பார்க்க வச்சது. இப்ப கிருஷ்ண பரமாத்மா ஒரு கேள்வி கேட்டாருங்க, கர்ணா உனக்கு என்னடா வேணும்னு கேட்டார். நல்லா கவனிங்க, வாங்க வந்தவர் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். அவன் சொன்னா, இந்த பிறவியில் மட்டுமில்ல, நான் எந்த பிறவி எடுத்தாலும் இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருள் வேண்டும். யாராவது இல்லைன்னு வந்தா நான் இல்லைன்னு சொல்லாத இதயத்தை எனக்கு கொடு. பெரிய பெரிய பணக்காரர் சேர் போட்டு உட்கார்ந்து இருந்தாருங்க. அந்த பக்கமா ஒரு பிச்சைக்காரன் போனான். ஐயா கொஞ்சம் சோறு போடுங்க. இல்லை. ஒரு வேட்டி கொடுங்க. கிடையாது. ஒரு ஒரு ரூபா இருக்குமா? இல்லை. அப்ப வாங்கிய பிச்சை எடுப்போம் அப்படின்னு இருக்கான். நான் கேட்கிற எதுவுமே உன்கிட்ட கிடையாது, நீ ஏன் சேர் போட்டு உட்கார்ந்துருக்க? அவன் சொன்னா, நான் எத்தனை பிறவி எடுத்து இல்லைன்னு வருவோருக்கு இல்லைன்னு சொல்லாத பொருளை தலை கேட்கலங்க, இல்லைன்னு சொல்லாத இதயத்தை கொடுன்னா அத்தனையும் தருவண்டான்னு சொல்லிட்டு அவனை அப்படி அணைச்சிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டா இருக்கேன். இப்ப நான் கதையை முடிக்க போறேன், ஒரு கேள்வியோட முடிக்க போறேன். வரம் கொடுக்கறதுக்காக ஒன்றும் கிருஷ்ண பரமாத்மா வரல, அவன்கிட்ட புண்ணியத்தை வாங்க வந்தாரு. புண்ணியத்தை வாங்கிட்டாரு. வாங்கினவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. ஏன் கேட்டாரு? வந்தா வந்த வேலை முடிஞ்சில்ல, போக வேண்டியதானே. ஏன் கேள்வி கேட்டார் தெரியுமா? வாழ்நாளெல்லாம் கொடுத்து கொடுத்து செவந்து கையத்தை கையவுடைய அந்த கர்ணர் இருக்கான் இல்லையா, அவனுடைய ரத்தம் இவர் கையில பட்ட உடனே இவருக்கு ஏதாவது கொடுக்கணும் போல ஆசையா இருந்ததாங்க. நானும் ஏதாவது கொடுத்தா என்ன?